நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மளிகை கடை எப்படி தொடங்குவது, அதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும், எவ்வளவு ஸ்டாக் வச்சா பிஸ்னஸ் நல்லா போகும், எந்த இடத்துல நம்ம கடையை வைக்கணுங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது முக்கியமாக ஸ்டெப் பை ஸ்டெப் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் மளிகை கடையுடைய அனுபவம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அனுபவம் இருக்கும், சில பேருக்கு அனுபவம் இருக்காது. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில அனுபவம் கிடைக்கும். எப்படியெல்லாம் கடையை ஆரம்பிக்கலாம், என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், என்னென்ன செய்யலாம், செட்டப்லாம் எப்படி பண்ணலாம், அதுக்கு கடைக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா, மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடிப்படையாக சில டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை. அதாவது லைசன்ஸ், இது ரொம்ப அவசியமான ஒன்று. அதாவது FSSA இல்லைன்னா லோக்கல் பஞ்சாயத்தில் நம்ம பெர்மிஷன் வாங்கணும். இது ஒரு முக்கியமானது. கடை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லைசன்ஸ் நம்ம எடுத்திருக்கணும். ரெண்டாவது கடையோட அமைப்புங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கடையில் நம்மளுக்கு வெயிட்டிங் மிஷின், பில் கவுண்ட்ரு, ஸ்நாக்ஸை டிஸ்பிளே பண்ணுற மாதிரி அந்த கண்ணாடி ஜாரு, இது எல்லாமே வேணும். நம்ம கடையை நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும். டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், நம்ம கடைக்கு வருவாங்க. மூணாவது விஷயம் என்னென்னா பட்ஜெட்டுங்க. நம்மளுடைய ஷாப்பை நம்ம எவ்வளோ லேக்ஸுக்கு ரெடி பண்ணுறோம். இது சின்ன கடைனா 2லேருந்து 3 லட்சம், இல்லை எனக்கு மீடியமான கடை அப்படின்னா 5லேருந்து 7 லட்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். முக்கியமாக நம்ம கடை எந்த இடத்துல வைக்கணும், அந்த தேர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது குடியிருப்பு பகுதிகள், மக்கள் நடமாடக்கூடிய பகுதியில் நம்ம கடை வைக்கணும். அதாவது மக்கள் 24 மணி நேரமும் அதாவது அந்த பகுதிகளில் வசிக்கணும், இல்லைன்னா நடமாடி கொண்டுட்டே இருக்கணும். அந்த இடத்துல நம்ம கடையை தேர்வு செய்யணும். அடுத்து கடைக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எந்தெந்த பொருட்கள் அதிகமாக விற்பனை ஆகுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய பொருட்கள் என்னென்னா தானியங்கள். தானியங்களும் மாவுக்களும் அதிகமாக விற்பனையாகும். இப்போ அரிசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பாஸ்மதி அரிசி, நம்ம லோக்கல் வெரைட்டி அரிசி, ஒவ்வொரு ஏரியாலும் ஒவ்வொரு அரிசி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் கடை வச்சுருக்கீங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அந்த அரிசியை நீங்கள் வாங்கி வைங்க. அடுத்து இது ஒரு நார்மல் கடை அப்படின்னா நீங்கள் தாராளமாக 25 கிலோ வாங்கி ஒரு 10 முட்டை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து கோதுமை மாவு, இது 10 கிலோ 10 பைகள் வாங்கி வச்சுக்கலாம். இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ குவான்டிட்டினா, புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்க எனக்கு என்ன பொருள் வாங்கணும், எவ்வளோ குவான்டிட்டி வாங்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு சின்ன கடை தான், 2லேருந்து 3 லட்சம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் கடையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த குவான்டிட்டி அளவே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் அப்படி இல்லை, எனக்கு இன்னுமே எனக்கு கொஞ்சம் மணியை மணி இன்னும் சேமிச்சுட்டு பின்னாடி நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இன்னுமே இதிலேருந்து நீங்கள் குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கலாம். அதாவது சேல்ஸ் ஆக ஆக நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகமாக வாங்கிக்கிறலாம். இல்லை நான் வந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வைக்க போகிறேன்னா நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த குவான்டிட்டியை விட நீங்கள் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நீங்கள் வச்சு வாங்கி சேல் பண்ணலாம். அடுத்து வந்து என்னென்னா ரவை, மைதா இது எல்லாமே 5 கிலோ பைகள் வந்து 10 பைகள் நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கிறலாம். அடுத்து பருப்பு வகைகள்ங்க. பருப்பு வகைகளில் வந்து துவரம் பருப்பு வந்து ஒரு 50 கிலோ வாங்கிக்கிறேங்க. பாசி பருப்பு வந்து ஒரு 25 கிலோ வாங்கிக்கிறேங்க. கடலை பருப்பு வந்து 25 கிலோ வாங்கிக்கிறேங்க. உளுந்து 25 கிலோ வாங்கிக்கிறேங்க. அடுத்து எண்ணெய் ஐட்டம், சூரியகாந்தி எண்ணெய் வந்து 1 லிட்ரு பாக்கெட்டு 100 பாக்கெட் வாங்கி போடுங்க. அடுத்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே 15 லிட்ரு வந்து 5லேருந்து 10 டின்னாக எடுத்துக்கிறேங்க. நெய் வந்து 1 கிலோ டின்னு 10 பீஸாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்து மசாலா சுவை பொருட்கள், மிளகாத்தூள் 5 கிலோ, மஞ்சத்தூள் 2 கிலோ, மல்லித்தூள் 5 கிலோ, மிளகு, சீரகம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து 500 கிராம். அதாவது மிளகு 500, சீரகம் 500, கிராம்பு 500, ஏலக்காய் 500, 500 கிராம் எடுத்து நீங்கள் கடையில் வச்சுக்கிறீங்க. அடுத்து வந்து உங்கள் கடைக்கு அல்லது உங்கள் கடைக்கு பக்கத்தில் உள்ள மக்கள் வந்து இந்த அப்பளம், வத்தல் இதெல்லாம் வந்து விரும்பி வாங்குவாங்கன்னா அதை வந்து நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக ஃபஸ்ட்டு இனிஷியலாக எல்லாத்துலேயும் ஒரு 20 பாக்கெட் 30 பாக்கெட் வாங்கி வைங்க. அடுத்து சேல்ஸ் ஆகும்போது அதனுடைய குவான்டிட்டியை நீங்கள் அதிகரிச்சுக்கிறீங்க. அடுத்து நம்ம தினசரி நம்ம அத்தியாவசிய பொருட்கள் என்னென்ன சேலாகும் அது என்னென்னு பார்க்கலாம். அதாவது உப்பு பாக்கெட்டுங்க, உப்பு, சர்க்கரை, தேன், வெல்லக்கட்டி இதெல்லாம் வந்து டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியதில்ல, அதெல்லாம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். இதெல்லாம் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கிறேங்க. அதாவது உப்பு வந்து 1 கிலோ பாக்கெட்டு 50 பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கிறேங்க. சர்க்கரை வந்து 50 கிலோ வாங்கி வச்சுக்கிறேங்க. தேனும் வெல்லக்கட்டியும் 25 கிலோ வாங்கிக்கிறேங்க. அடுத்து டீத்தூள் 5 கிலோ, காப்பித்தூள் 5 கிலோ. அடுத்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், இதெல்லாம் வந்து வேகமாகவே சேல்ஸ் ஆகக்கூடிய ஐட்டம்ங்க. பிஸ்கட்டு வந்து 10 பாக்ஸ் வாங்கிக்கிறேங்க. ப்ரெட்டு, ரஸ்க்கு லோக்கல் பேக்கரியிலேருந்து ஆர்டர் எடுத்து டெய்லி சப்ளைஸ் வந்து கொடுக்குற மாதிரி. ஏன்னா ப்ரெட்டு ரஸ்கெல்லாம் வந்து வேகமாக எக்ஸ்பீரி ஆயிரும். ஸோ வந்து லோக்கல் பேக்கரியில் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் வச்சுட்டு அவங்கக்கிட்டேருந்து டெய்லி கொண்டாந்து கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அடுத்து ஸ்நாக்ஸில் வந்து இந்த காரமாக உள்ள சிப்ஸு, மிக்சர் அந்த ஐட்டம்ஸ்லாம் ஒரு 10 பாக்ஸ் வந்து வாங்கி இறக்கி வச்சுக்கிறேங்க. இதெல்லாம் வந்து வேகமாகவே சேல்ஸ் ஆயிரும். அடுத்து வீட்டு தேவைகளுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள் வந்து இது வந்து வேகமாக சேல்ஸ் ஆகாது, இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். ஏதாவது பல்பொடி இதெல்லாம் நீங்கள் கம்மியான குவான்டிட்டி வாங்கிக்கிறங்க. பல்பொடி வந்து ஒரு 10 பேக்கெட் வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு இதெல்லாம் வந்து 5லேருந்து ஒரு 10 டின் எடுத்துக்கிறோங்க. சோப்புலாம் வந்து ஒரு 5 பாக்ஸு அப்படி எடுத்துக்கிறோங்க. டூத் பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து பாக்ஸ் பாக்ஸாக இறக்கிடுங்க. டூத் பேஸ்ட்லாம் 5, வாஷிங் பவுட்ரு ஒரு 10, இது பாத்ரூம் க்ளீனர் வந்து ஹார்பிக்கு, ஃபினாயில் இதெல்லாம் வந்து ஒரு 20 பாட்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறங்க. இந்த அனைத்து பொருட்களுமே வந்து தனித்தனியாக செப்ரேட்டாக நீங்கள் கேட்டகரி பண்ணணும். அவங்களுக்கு கடைக்கு வர்றவங்களுக்கு அவங்க பார்த்தோன்னா அந்த பொருட்கள்லாம் கண்ணுக்கு தெரியணும். ஏன்னா அவங்க ஒரு பொருளை வாங்க வந்தாங்கன்னா மற்ற பொருட்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த பொருட்களையும் சேர்த்து வாங்கிட்டு போகணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அரேஞ்ச்மெண்ட் வந்து நீட்டாக இருக்கணும். ஏன்னா சில பேர் வீட்டிலேருந்து வரும்போது ஒரு 4 பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிட்டே வருவாங்க, வர்ற வழியிலே மறந்துடுவாங்க. கடைக்கு வந்தோன்னே 2 பொருளை தான் ஞாபகம் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்து அந்த பொருளை கொடுங்க, இந்த பொருளை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அடுத்து இந்த ஒரு பொருள் கேட்டாங்கன்னா அந்த பொருளோட ரிலேட்டடாக வேறு என்ன வேணும்னு நீங்கள் அவங்கள திருப்பி கேட்கணும். அப்போ தான் நம்மளுடைய பிஸ்னஸ் நல்லா க்ரோ ஆகும். இப்போ பால் வாங்க வந்தாங்கன்னா பால் மட்டும் இல்லாமல் காஃபி தூள் வேணுமா, டீ தூள் வேணுமா, சுகர் வேணுமா, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அவங்கள்ட்ட நீங்கள் கொஷின் கேட்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம சாக்கில் அப்படியே வச்சுருப்போம், அதை ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுருப்போம். சோப் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த கடைக்கு உள்ளே இருக்க ரேக்கில் டிஸ்பிளே பண்ணி வைக்கணும். அதே மாதிரி பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸ் இது எல்லாமே அதாவது வெளியில் தெரியும்படி கண்ணாடி பாக்ஸில் போட்டு வைக்கணும். குழந்தைகளுக்கும் சரி, வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து அந்த பாக்ஸில் என்ன இருக்குங்கிறத தெரியணும். அப்போ தான் அவங்க அடுத்து எவ்வளவு ஸ்டாக் வச்சு நம்ம அந்த கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு எல்லாருடைய மனசுலேயும் இந்த ஒரு கேள்வி இருக்கும். அதாவது நிறைய ஸ்டாக் வைக்க வேண்டாம். ஸ்மால் கடை, அதாவது நீங்கள் ஸ்மாலாக ஒரு சின்னதாக தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து அனுபவம்லாம் கிடையாது, இது நான் ஃபஸ்ட்டாக இப்போ தான் நான் வந்து இனிமே தான் நான் எக்ஸ்பீரியன்ஸே ஆக போகிறேன், எனக்கு வந்து இந்த கடையை பற்றினா எந்த இதுவும் தெரியாது, ஆனால் நான் ஒரு ஆர்வத்தில் நான் கடை வைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கம்மியான குவான்டிட்டியை வாங்கி வச்சு அடுத்து நீங்கள் எவ்வளோ வியாபாரம் போகுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பல்காக நீங்கள் வாங்கி சேல் பண்ணுங்கள். அதாவது இப்போ நீங்கள் இனிஷியலாக 2லேருந்து 3 லட்சம் நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொருட்களுடைய குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கிறீங்க. மீடியமாக வாங்குறவங்க அடுத்து, அதாவது பெரிய கொஞ்சம் மீடியம் கடைனா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வாங்கி சேல் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ சூப்பர் மார்க்கெட்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, லேக்ஸ் கணக்கு 10 lakhs 20 lakhs இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். முக்கியமாக யார் எவ்வளவு குவான்டிட்டியில் வச்சாலும் சரி, எவ்வளவு ப்ரைஸில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அதிகமாக சேல் ஆகக்கூடிய பொருட்களை மட்டும் அதிக ஸ்டாக் வச்சுக்கிறோங்க. ஸ்லோ மூவிங் ஆகக்கூடிய ஐட்டம்ஸை குறைவான ஸ்டாக்கை மட்டும் வச்சுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு 3 மாதத்துலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து கடை வந்து எவ்வளவு ஐட்டம்ஸ் வந்து உங்கள் கடையில் ஃபாஸ்ட்டாக வந்து சேல் ஆகுது, எவ்வளவு ஐட்டம்ஸ் வந்து ஸ்லோவான மூவிங்கில் போகும்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை பொறுத்து நீங்கள் அடுத்து அடுத்து பொருட்களை வாங்குங்க.
இது நான் சொல்லக்கூடிய ஒரு சில டிப்ஸ் என்னென்னா, புதுசாக கடை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த சில டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு கஸ்டமர் வந்து ரெகுலராக வர ஆரம்பிப்பாங்க. வரக்கூடிய அந்த கஸ்டமரை நீங்கள் தக்க வச்சுக்கலாம். திடீர்னு உங்கள் கடையில் ஏதோ ஒரு பொருள் வாங்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டிலேருந்து காசு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அங்கே கடையை பார்த்த உடனே இன்னொரு பொருளை வாங்குகிற ஐடியா அவங்களுக்கு வந்திருக்கும். அப்போ அவங்க ஒரு பொருளுக்கு எடுத்துகிட்டு வந்த காசை கொடுத்துருப்பாங்க, இல்லை எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தால் ஃபுல் காசையும் கொடுத்துருப்பாங்க. அப்போ அங்கே கடையில் பாக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு கஸ்டமர் வந்து ரெகுலராக வர ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் அந்த பாக்கியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த கஸ்டமர் திருப்பி திருப்பி வர ஆரம்பி. அதே மாதிரி கஸ்டமர் வந்து கடனாக பாக்கியாக கேட்டாங்கன்னா பாக்கி கொடுத்துக்கிறங்க. அடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த பாக்கியை வந்து வாங்கிக்கிறங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் டிப்ஸு தான். எல்லோரும் பாக்கியை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நம்ம பாக்கி கொடுத்தோம்னா அடுத்து அடுத்து நம்ம கடைக்கே வந்து திங்ஸ் வாங்க வருவாங்க. அடுத்து அவங்கள்ட்ட வந்து நம்ம அமௌண்ட்டு வாங்கிக்கிறலாம். அதே மாதிரி அதிகமாக மூவிங் ஆகக்கூடிய பொருட்கள், இப்போ வந்து பால், பிஸ்கட்டு இதெல்லாம் வந்து டெய்லி வந்து சேல்ஸ் ஆகும். இதெல்லாம் அதிகமாக மூவ் ஆகக்கூடிய பொருட்கள். இதுக்கெல்லாம் நீங்கள் ஆஃபர் வைங்க. ஆஃபர் வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேல்ஸ் வந்து அதிகமாகும். அடுத்து local supplier versus wholesale market, இதை வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணிக்கிறீங்க. லோக்கல் சப்ளையர்ஸ் எவ்வளோ ப்ரைஸில் உங்களுக்கு கடைக்கு தர்றாங்க, ஹோல்சேலாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு ப்ரைஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு சேல் பண்ணுங்கள். அடுத்து வந்து எக்ஸ்பைரி டேட்டை முக்கியமாக செக் பண்ணி உங்களுடைய கஸ்டமருக்கு நீங்கள் குவாலிட்டியான பொருட்களை நீங்கள் கொடுக்கணும். ஒரு டைம் நீங்கள் எக்ஸ்பைரி ஆனதை கொடுத்துட்டிங்கன்னா அதை வாங்கிட்டு அடுத்த டைம் வந்து ஐயோ இந்த கடையில் எப்பவுமே எக்ஸ்பைரி ஆனது பழசு தான் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. சின்ன கடையாக இருந்தாலும் சோப்பெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னா அதை பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளுடைய ப்ராடக்டை நீட்டாக டிஸ்பிளே பண்ணணும். அதை பார்த்துட்டு ஒன்று வாங்க வந்தவங்க நாலை வாங்க வைக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய டிஸ்பிளே ரேக் வந்து இருக்கணும். மளிகை கடையை பிஸ்னஸில் நீங்கள் லாபம் பெறுறதுக்கு உங்களுடைய உழைப்பு, அதாவது hard work plus smart work, dedication, இது எல்லாமே இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மளிகை கடை பிஸ்னஸில் நீங்கள் நல்ல ப்ராஃபிட், அதாவது லாபத்தை நல்லா ஈட்டலாம். அதாவது ஹார்ட் ஒர்க்னால் நீங்கள் வந்து கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்லலை. அதே மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். கடினமாக உழைக்கிறத விட ஸ்மார்ட்டாக உழைக்கிறது தான் உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஸ்மார்ட் ஒர்க்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய மளிகை கடையை உங்கள் ஊர் அளவு மக்களோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. இப்போ உங்கள் ஊரில் வந்து ஒரு 500 குடும்பம் இருக்காங்கன்னா அந்த 500 குடும்பங்கள் தான் உங்களுக்கு கஸ்டமராக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணும்போது இனிஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஒரு 2 மாதம் 3 மாதம் நீங்கள் ப்ராப்பராக ஆன்லைனில் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க. சில மாதங்களே சொல்லக்கூடிய, அதாவது 6 மாதங்களில் கூட உங்களுக்கு 1000, 10,000, 10 லட்சம் இந்த மாதிரியான கஸ்டமர் உங்களுக்கு வர ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு ஆன்லைனில் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக எடுத்துக்கிட்டு, இதை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக கடையை ஆரம்பிக்கிங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுங்கள், லட்சங்களை சம்பாதிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.